புனித மத்தியாஸ். இயேசுவின் விண்ணேற்றத்திற்கு பிறகு திருத்தூதர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி யூதாஸ் இஸ்காரியோத்துவினால் திருத்தூதர்கள் அணியில் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்ப முயன்றார்கள். அப்போது பேதுரு அவர்களுக்கு முன்பாக எழுந்து நின்று பேசத் தொடங்கினார். ஆகையால் ஆண்டவர் இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாக விளங்க அவர் நம்மிடையே செயல்பட்ட காலத்தில் நம்மோடு இருந்த ஒருவரை சேர்த்து கொள்ள நாம் கூடி வர வேண்டியது தேவையாயிற்று. யோவான் திருமுழுக்கு கொடுத்து வந்த காலம் முதல் ஆண்டவர் இயேசு நம்மிடமிருந்து விண்ணேற்றம் அடைந்த நாள் வரை அவர் நம்மோடு இருந்திருக்க வேண்டும். இங்கே பேதுரு 12வது திருத்துதராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவர் எத்தகைய தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும் என விளக்கி சொல்கிறார். ஒன்று, அவர் இயேசுவின் திருமுழுக்கிலிருந்து அவர் விண்ணேற்றம் அடைந்தது வரை உடனிருந்திருக்க வேண்டும். இரண்டாவது, அவர் இயேசுவின் உயிர்ப்பை கண்ணால் கண்டிருக்க வேண்டும். இத்தகைய தகுதிகளை கொண்ட இருவரை சீடர்களாக தேர்ந்தெடுக்கின்றார்கள். ஒருவர் யோசேப்பு எனப்படும் பர்சபா, இன்னொருவர் மத்தியாஸ். பின்பு சீடர்கள் அனைவரும் ஒரு மனதாக இறைவனிடம் வேண்டிவிட்டு இருவருடைய பெயரையும் சீட்டு குலுக்கி போடுகிறார்கள். சீட்டு மத்தியாஸின் பெயருக்கே விழுகிறது. இவ்வாறு மத்தியாஸ் திருத்தூதர்கள் அணியில் இடம்பெறுகிறார். மத்தியாசை குறித்த செய்திகள் விவிலியத்திலும் சரி, திருச்சபை வரலாற்றிலும் சரி அவ்வளவாக காண கிடைக்கவில்லை. அலெக்சாண்டிரியா நகரை சார்ந்த தூய கிளமண்ட் மத்தியாஸ் ஆண்டவர் இயேசு பணித்தளத்திலிருந்து அனுப்பிய 72 சீடர்களில் ஒருவர் எனவும், இவர் உடல் ஒருத்தல்களை அதிகமாக செய்வார் எனவும் குறிப்பிடுகிறார். ஒரு சிலர் இவர் கப்பதோசியாவுக்கு சென்று நற்செய்தி அறிவித்ததாகவும் அங்கே உள்ள கோல்சிஸ் என்ற இடத்தில் கொல்லப்பட்டதாகவும் சொல்வார். இன்னும் ஒரு சிலர் யூதேயாவிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் நற்செய்தி அறிவித்தார் என்றும் சொல்வார். எப்படி இருந்தாலும் இவர் ஆண்டவர் இயேசுவுக்காக தன்னுடைய உயிரை துறந்தார் என்பது உண்மை.
மத்தியாஸ் கத்தோலிக்க திருச்சபையின் மரபுப்படி ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்றத்துக்கு பிறகு திருத்துதரான தூய மத்தியாஸ் யூதாவிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் நற்செய்தி அறிவித்த போதும் கயவர்கள் இவரை வாளால் வெட்டி கொலை செய்தார்கள். இவருடைய உடலானது எருசலேம் நகரில் அடக்கம் செய்யப்பட்டது. தூய கெலனது ஆட்சி காலத்தில் மத்தியாஸின் உடல் ரோமை நகருக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. மத்தியாஸ் தையல்காரர்கள், குடிப்பழக்கத்திலிருந்து மனம் மாறியவர்கள், தச்சு வேலை செய்பவர்கள் ஆகியோருக்கு பாதுகாவலராக இருக்கின்றார். தூய மத்தியாஸின் விழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் அவரை போன்று இயேசுவை பற்றிய நற்செய்தியை எல்லோருக்கும் அறிவிப்போம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய மத்தியாஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.